ஒவ்வொருடைய இருதயத்தின் எண்ணங்களும் சுவாமி உம்முடைய சமூகத்தில் இன்பமாய் இருப்பதாக. ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை இந்த காலை வேளையிலே சந்திப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராகிய இயேசுவின் பெயராலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தின் பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. உங்களுடைய தனிப்பட்ட குடும்ப வாழ்வின் தேவைகளை ஆண்டவர் சந்திப்பாராக. ரொம்ப இனிமையான இந்த காலை பொழுதில் உங்களை பார்ப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நீண்ட நாட்களுக்கு பிறகு ஆண்டவர் உங்களை சந்திக்கும்படியாய் இந்த வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். ஆண்டவருக்கு நன்றிகள். ஒரு காடு இருந்தது, ஒரு இருட்டி போயிடுச்சு, சாயங்காலம் ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு மழைக்காலம், அந்த சாயங்காலம் ஆகி இருட்டு இருந்ததுல ஒரு பெரியவர் வந்து ஒரு கிராமத்துல இருந்து இன்னொரு கிராமத்திற்கு நடந்து போறார். போகும்போது ஒரு அழுகின்ற சத்தம் கேட்கிறது. யாரும் இந்த காட்டில் உட்காந்து அழுதுட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தா ஒரு இளைஞன் உட்காந்து அழுது கொண்டிருக்கிறான். அவங்ககிட்ட போய் கேட்கிறாரு, ஏன்பா அழுகுற இந்த காட்டுக்குள்ள அப்படின்னா, அந்த இளைஞன் சொல்றான், ஐயா நான் வந்து பக்கத்தில் இருக்கிற கிராமத்துக்கு நான் போகணும், ஆனால் வந்து என்னால் போக முடியல, இருட்டிடுச்சு அப்படின்னு சொல்கிறான். ஏன்பா இருட்டிடுச்சு, உன் கையில் தான் ஒரு விளக்கு வச்சிருக்கு, நீ விளக்கு வெளிச்சத்தில் நீ போகலாமே. அப்போ அந்த வாலிபன் சொல்கிறான், ஐயா என்கிட்ட இருக்கிற விளக்கு கொஞ்சம் தூரம் தான் அது வெளிச்சம் கொடுக்கும், நானா 2 மைல் தாண்டி இருக்கிற கிராமத்துக்கு நான் போகணும். அப்போ அந்த பெரியவர் சொல்கிறாரு, நீ ஒவ்வொரு அடியாக நீ எடுத்து வை, உனக்கு என்ன கிடைக்கும், வெளிச்சம் கிடைக்கும், நீ போய் ரீச் பண்ணிடலாம் அப்படின்ட்டு சொல்கிறாரு. அந்த இளைஞனும் போய் ரீச் பண்ணுறான். நம்ம வாழ்க்கையில கூட கடவுள் எனக்கு பெரிய தேவை இருக்குது, அதை எனக்கு இப்போவே கொடுக்கல, எனக்கு பெரிய ஒரு விஷயத்துக்காக நான் ஜெபம் பண்ணேன், ஆண்டவர் எனக்கு உடனே கொடுக்கல அப்படின்னு நிறைய நேரங்களிலே ஆண்டவரோடு நாம் வாதாடி கொண்டிருக்கிறவர்களாக மாறுகிறோம். ஆனால் ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்றாரு, அந்தந்த நாளுக்குரிய தேவைகளை அந்தந்த நாளுக்கு போடுங்க, ஒவ்வொரு நாளும் அதனுடைய தேவைகளை சந்திக்கிற கடவுளாக நான் இருக்கிறேன் என்று சொல்கிறார். இந்த நாளிலே நாம் தியானிக்கும்படியாக எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்று சொன்னால், நம் தேவைகளை ஏற்ற காலங்களில் சந்திக்கின்ற கடவுள். பைபிள்ல ரொம்ப அழகான கதைகள் இருக்கிறது, அழகான அற்புதங்கள் எழுதப்பட்டிருக்கிறது. அதுல யோவான் நற்செய்தி நூல்ல 2ஆம் அதிகாரத்துல ஒரு நிகழ்ச்சி இருக்கிறது. இயேசுவானவர் செய்த முதல் அற்புதம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். சின்ன வயசுல சண்டே ஸ்கூல்ல இருந்து நமக்கு அந்த கதையை சொல்லியிருக்கிறார்கள். ஒரு கல்யாணத்துக்கு இயேசுசாமி கூப்பிடுறாங்க. அவர் கூட இருக்கிற நண்பர்கள் போறாங்க, அவருடைய தாயார் போறாங்க. அந்த கல்யாணத்துல நல்ல ஒரு விருந்து நடக்கிறது. அங்க ஒரு சின்ன குறை ஏற்படுகிறது. திராட்சரசம் கம்மியான உடனே மரியாதை போயிட்டு இங்க திராட்சரசம் குறை, வேலையாட்களை பார்த்து இங்க காலியா இருக்கிற இந்த ஜாலியில தண்ணி ஊத்துங்க அப்படின்னு சொல்றாரு. அவர்களும் அதை கீழ்ப்படிந்து செய்கிறாங்க. அங்கே தண்ணீர் திராட்சரசமாக மாறுற கதை நம்மளுக்கு தெரியும். இங்க இருக்கிற ஒரு சின்ன ரகசியம் என்னவென்று சொன்னால், சாதாரணமாய் யாரும் விரும்புவதற்கு இயலாத, யாரும் விரும்பாத, சாதாரணமாய் ஒதுக்கி வைக்கப்பட்ட 6 கற்சாடிகள் அந்த திருமணத்திலே மிகப்பெரிய பங்கை பெறுகிறது. என்ன வேலை செய்யுது அப்படின்னா, தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றுகின்ற பாத்திரமாய் அந்த 6 கற்சாடிகளும் இருக்கிறது. அப்ப நாம கூட நிறைய நேரங்களில் யோசிக்கிறோம், நான் எதற்கும் பிரயோஜனம் இல்லை, நான் இந்த சமுதாயத்தில் என்னால் எதுவுமே சாதிக்க முடியாது, நான் நினைச்சதை அச்சீவ் பண்ண முடியல, நான் எல்லோராலும் வெறுக்கப்படுகிற ஒரு பாத்திரமாய் நான் இருக்கிறேன் என்று நீங்கள் ஒருவேளை நினைச்சீங்கன்னா அதை இன்றையோடு நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். கடவுளுடைய பார்வையில் அவருடைய பார்வை வித்தியாசமானது. மனிதர்கள் பார்க்கிற விதமாய் ஆண்டவர் நம்மை பார்க்கிறவர் அல்ல. ஒருவேளை மனிதர்கள் உங்களை வெறுக்கலாம், அல்லது உங்கள் குடும்பத்தினர்கள் உங்களுடைய தாளந்துகளையோ அல்லது உங்களுடைய திறமைகளையோ போற்றாமல் இருக்கலாம். ஆனால் கடவுள் உங்கள் திறமைகளை, உங்கள் தாளந்துகளை உங்களை எங்கே எப்படி சரியா பயன்படுத்தணும்னு அவருக்கு தெரியும். அப்ப இந்த கற்சாடிகள் சாதாரணமாய் அந்த கல்யாணத்துக்கு வரவங்களுக்கு தண்ணீர் மொண்டு கால்களை கழுவுவதற்கு சாதாரணமாய் இருக்கின்ற பயன்படுகின்ற இந்த கற்சாடிகள் நினைத்திருக்கலாம், நாம ஒண்ணுமே பிரயோஜனம் இல்லை. ஆனா கடவுள் மனித அவதாரம் எடுத்து இந்த உலகத்திலே வந்து தன்னை முதன் முதலாய் இந்த உலகத்திற்கு அடையாளப்படுத்தி முதல்ல அற்புதத்தை செய்வதற்கு இந்த 6 கற்சாடிகள் பயன்பட்டன. இன்றைக்கும் இந்த கதை எங்கெல்லாம் சொல்லப்படுகிறதோ, இந்த அற்புதங்கள் எங்கெல்லாம் சொல்லப்படுகிறதோ, எங்கெல்லாம் இயேசுவானவரை பற்றி சொல்கிறார்களோ அங்கெல்லாம் இந்த கற்சாடிகளுக்கும் ஒரு சின்ன இடம் இருக்கும். அப்ப நீங்கள் ஒருவேளை நான் எதற்கும் பிரயோஜனம் இல்லை அப்படின்னு நினைச்சீங்கன்னா, ஆண்டவரே சாதாரண கற்சாடிகளை நீங்க பயன்படுத்தினீங்க இல்லையா, முதல்ல அற்புதம் செய்வதற்காய் நான் ஒரு சாதாரண மனிதன், என்னை அசாதாரணமான காரியங்களுக்கு செய்ய இயலாத சாதிக்கவே முடியாத வல்ல செயல்களுக்கு என்னை பயன்படுத்துங்கள் என்று நாம் கேட்கும்போது கடவுள் நிச்சயமா செய்வார். இப்போ எல்லாம் நியூஸ்லாம் பார்த்துருப்பீங்க. ஒரு அம்மா வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, 3வது முறை ஸ்பேஸ் ஸ்டேஷன் போயிருக்கிறாங்க. சுனிதா வில்லியம்ஸ்ன்ற ஒரு சயின்டிஸ்ட். எல்லா இந்த உலகமே வியந்து பார்த்து கொண்டு இருக்கிறது. ஏன்னா அவங்க 3வது முறை என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்தியா வம்சாவளியை சார்ந்தவங்க விண்வெளிக்கு போயிருக்கிறாங்க. ஒரு சாதாரண மனிதனுடைய முன்னேற்றத்தை, ஒரு செயல்பாடை கொண்டாடுகின்ற நாம் எல்லோரும் சாதாரணமானவர்கள் அல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் கடவுள் சாதாரணமான வாழ்க்கை வாழ்ந்த, எளிமையான வாழ்க்கை வாழ்ந்த சாதாரணமான மனிதர்களைத்தான் அசாதாரணமான செயல்களை செய்வதற்கு அழைத்திருக்கிறார். வாசிக்க கேட்ட ரொம்ப அழகான வேத பகுதிங்க. அந்த மனுஷன் சகேயு என்கின்ற மனிதன், இந்த கதை எல்லாருக்கும் தெரியும். அவனுக்கு ஒரே ஒரு கியூரியாசிட்டி இருந்துச்சு. இந்த கியூரியாசிட்டின்ற வார்த்தை ஒரு விண்கலத்துக்கு வச்சிருக்கிறாங்க. மார்ஸுக்கு போன அந்த விண்கலத்தில் வைத்திருக்கிறார்கள். ஏன்னா ஒரு குட்டி பாப்பா தான் அதுக்கு பேர் வச்சுச்சுங்க.
ஒரு ஆர்வம், பேரார்வம் அந்த மனிதனுக்கு இருந்தது. யாருக்கு? இந்த சகேயுவுக்கு. இங்க இருக்கிற நமக்கு கூட அந்த பேரார்வம் இருக்கலாம். நான் வந்து ஒவ்வொரு சாட்டர்டே நான் போய் உட்காடுறேன், இந்த ஏசாமியை பத்தி நான் தெரிஞ்சுக்கணும், அவர் எப்படிப்பட்டவர்னு எனக்கு தெரியலையே, இயேசு எப்படிப்பட்டவரோ என்று நிறைய பேர் இந்த உலகத்திலே அவரை அறிந்து கொள்வதற்கு ஆயத்தமாயிருக்கிறார்கள். இயேசுவானவர் எல்லா வேறுபாடுகளுக்கும் தாண்டி அவர் மனிதர்களை நேசிக்கின்ற ஒரு மாமனிதராக இருந்தாருங்க. அவர் நம் உள்ளங்களை அறிந்திருக்கிற கடவுள். இங்கே இந்த மனுஷன் அப்படிதான் என்ன பண்றாரு, இயேசு எப்படிப்பட்டவரோ அப்படின்னு ஒரு பெரிய ஆர்வத்தை, பேரார்வத்தை தன் உள்ளத்திலே கொண்ட மனிதனாக ஓடுகிறார். ஆனா இயேசாமிக்கு இவரு தெரியுமான்னு இவருக்கு தெரியாது. ஆனா இவர் போறாரு. என்னன்னா ஒரே ஒரு ஸ்டெப் தான் எடுத்து வைக்கிறாரு. இயேசாமி எப்படி இருப்பாருங்க, அவரை நான் போய் பார்க்கணும், அவரை பத்தி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், நான் போகணும்னு விரும்புறேன், அவரை சந்திக்க வேண்டும் என்று விரும்புகிறேன், அவரை பார்க்க விரும்புகிறேன் என்று இந்த மனிதன் ஓடுகிறான். போய் மரத்துல ஏறி நிற்கிறாங்க. ரொம்ப அழகான விஷயம் நடக்குது. ஏசாமி வந்து அந்த சகேயுவை பார்த்து சொல்லுகிறார், சகேயுவே இறங்கி வா, இன்னைக்கு நான் உன் வீட்டில் தான் தங்க போறேன். ஆனா இங்க இருக்கிற அந்த கூட்டத்துல இருக்கிற அந்த மனிதர்கள் எல்லாம் சொல்றாங்க, இவர் வந்து ஒரு பாவியான மனுஷன்கிட்ட போறாரு, இவர் வந்து ஒரு சரியில்லாத ஒரு மனிதனிடத்துல போய் நான் தங்க போறேன்னு சொல்றாரு அப்படின்னு. ஆனா இயேசுவானவருடைய பார்வை வித்தியாசமானது. இந்த உலகம் நம்மை பார்க்கிற விதமாய் கடவுள் நம்மை பார்ப்பதில்லை. மனிதர்கள் நம்மை பார்க்கிற விதமாய் கடவுள் நம்மை பார்ப்பதில்லை. நம் கண்ணீரை அறிந்திருக்கிற கடவுள், நம் தேவைகளை அறிந்திருக்கிற கடவுள், நம் உள்ளத்திலே இருக்கின்ற பேரார்வங்களை உணர்ந்திருக்கிற கடவுள். இந்த உலகம் வந்து சகேயுவை வேற மாதிரி பார்த்துச்சு. ஒரு பாவியான மனுஷன், எல்லாராலும் வெறுக்கப்படுகிற ஒரு மனிதன், இவன் சரியில்லை என்று இந்த உலகமே பார்த்துச்சு. ஆனா இயேசாமி அப்படி பார்க்கல. அந்த மனிதனுக்கு உள்ள இருந்த அந்த ஒரு பேரார்வத்தை அவர் பார்க்கிறார். இயேசு எப்படிப்பட்டவரோ என்று தேடி ஓடிய மனிதனை பார்த்து அவனை பேர் சொல்லி அழைக்கின்ற கடவுள். பேர் சொல்லி கூப்பிடுறாரு. அவ்வளோ பெரிய கூட்டத்துல மரத்தின் மீது ஏறி உட்கார்ந்து கொண்டிருக்கிற மனிதனை பார்த்து யாராவது உங்களை பெரிய கூட்டத்துல ஒரு எக்ஸிபிஷன்ல ஒரு பெரிய ஃபெஸ்டிவல்ல நீங்க ஒரு வேற ஒரு ஊருக்கு போகும்போது உங்களை பேர் சொல்லி யாராவது கூப்பிட்டா எவ்வளோ சர்ப்ரைசிங்கா இருக்கும். ஆண்டவர் நம்மை சர்ப்ரைஸ் பண்ற கடவுளா இருக்கிறார். எங்கே நாம் எல்லோரையும் விட்டு ஒதுங்கி தனியாய் கடவுள் தேடி ஓடுகின்ற அந்த ஒரு ஸ்டெப்பை நாம் எடுத்து வைக்கிறோமோ அவர் நம்மை தேடி வருகின்றவராக இருக்கிறார். வரவர் மட்டும் இல்லை, அவர் நம்மளை சர்ப்ரைஸ் பண்ணுவாருங்க. இந்த உலகம் நம்மை பார்க்கின்ற விதத்திலே அவர் பார்ப்பதில்லை. அவர் என்ன சொல்றாரு, நான் உன் வீட்டில் தான் தங்கணும் அப்படின்றாரு. அவர் அந்த சகேயுடைய வீட்டுக்கு போறாரு. போன பிறகு ஒரு பெரிய மாற்றம் நடக்குது. இந்த உலகம் அங்க இருக்கிற சுற்றி இருக்கிற மக்கள் அந்த மனிதனை பார்க்கின்ற விதத்துல அந்த மனிதனுடைய வாழ்வு மாறுகிறது. எப்படி மாறுதுன்னா, இயேசுசாமியே என் வீட்டுக்கு வந்துட்டாரு, நான் யாரை தேடி போனோனோ அவரே என் கூட இருக்கிறாரு, அவர் என்னோடு இருக்கின்ற பொழுது எனக்கு இருக்கின்ற இந்த உலக பொருளாதாரமோ அல்லது மிகப்பெரிய செல்வங்களோ இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை என்ற ஒரு நிலைமைக்கு வர்றாரு. இந்த மனிதன் இயேசுவை தேடி ஓடுறதுக்கு என்ன காரணம் இருக்கும்? அவர்கிட்ட பொருளாதார குறைவு கிடையாது, அவர் எதுவும் வியாதி இருந்ததா சொல்லப்படலை. அந்த மனிதனுக்கு ஒரே ஒரு சின்ன ஆர்வம் தான், இயேசுசாமியை பார்க்கணும் அப்படின்றது தான். அப்ப இயேசுவானவர் அவன் வீட்டுக்கு வந்த பிறகு என்ன தெரியுமா சொல்றாரு? ஆண்டவரே, நான் யாரிடத்திலேயாவது அநியாயமா நான் வாங்கினா, அநியாயமா நான் எதையாவது செஞ்சிருந்தா எல்லாத்தையும் நான் திருப்பி கொடுத்துட்றேன். ஏன் அந்த எண்ணம் அந்த மனிதனுக்கு வருகிறது அப்படின்னா, இயேசுவானவர் அவனுடைய வாழ்க்கையிலே வந்த பிறகு மற்ற எல்லா தேவைகளும் சாதாரணமாக இருக்கிறது. இந்த உலகத்தில் நீங்கள் ஒருவேளை இன்னொருவருக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய பரிசு என்னவாக இருக்கும் தெரியுமா? உங்களுடைய நேரம். உங்களுடைய நேரம். உங்களுடைய நேரத்தை உங்கள் நண்பர்களுக்கு நீங்கள் கொடுக்குறீங்க. உங்களுடைய நேரத்தை நம்ம செல்போனுக்கு கொடுக்குறோம். உங்கள் நேரத்தை உங்கள் குடும்பத்திற்கு கொடுக்குறோம். அப்போ யோசிச்சு பாருங்க, உங்கள் நேரத்தை விட மிகச்சிறந்த பரிசு. ஒருவேளை நம்ம கூட ஒரு சிலர் நம்மளோடு இருந்தவர்கள் இல்லாமல் போயிருக்கலாம். அப்போ நம்ம என்ன நினைக்கிறோம், இவங்களாம் நம்மளோடு இருந்தாங்களே, நாம இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருந்தா நல்லா இருக்கும், இன்னும் அவங்களோடு இருந்திருந்தா நல்லா இருக்கும். ஒரு நண்பர்களாக இருக்கட்டும், உறவுகளாக இருக்கட்டும், யாருன்னா இருக்கட்டும், அப்போ அவர்களோடு இருந்த நேரங்களை நாம் மறக்காமல் அவர்களோடு வாழ்ந்த தருணங்களை நாம் நிச்சயமாக மறக்கிறதே இல்லை. அப்போ இந்த சகேயு கிட்ட கடவுள் கொடுத்த மிகப்பெரிய பரிசு என்ன தெரியுமா? நான் உன் வீட்டில் வந்து உன் கூட தங்குறேன்னு சொன்னார் பார்த்தீங்களா? அவரோடு அந்த மனிதனோடு இயேசுவானவர் அந்த மனிதனுக்கு கொடுத்த மிகப்பெரிய பரிசு அவர் கொடுத்த டைம் தாங்க. நான் இன்னைக்கு உங்க வீட்டில் வந்து ஸ்டே பண்றேன்ற அந்த நேரத்தை கடவுள் கொடுத்ததுனால அந்த மனிதனுடைய வாழ்க்கை மாறுச்சு. அப்ப நீங்க எத்தனை பேர் உங்களுக்கு அன்பானவர்களோடு நீங்க நேரம் ஸ்பெண்ட் பண்றீங்க? உங்கள் வாழ்க்கை துணையோடு நீங்க நேரத்தை கொடுக்குறீங்க. உங்கள் குடும்பத்தின் பிள்ளைகளுக்காக உங்கள் நேரத்தை கொடுக்கிறீர்கள். உங்கள் பெற்றோர்களுக்காக நீங்க எத்தனை பேர் உங்களுடைய நேரத்தை நீங்க கொடுக்குறீங்க? ஃப்ரெண்ட்ஸோட போகிறோம், வெளியே இருக்கிறோம், வேலை செய்கிறோம், எல்லாவற்றையும் தாண்டி கடவுள் ரொம்ப அழகான ஒரு விஷயத்தை கொடுத்திருக்கிறார். நீங்கள் பரலோகத்தை பார்க்க வேண்டும் என்று சொன்னால் இந்த பூலோகத்திலே கடவுள் கொடுத்திருக்கிற பரலோகத்தின் மாதிரி என்ன தெரியுமா? அது உங்கள் குடும்பம். உங்கள் குடும்பத்தை நீங்கள் நேசியுங்கள். கடவுள் கொடுத்த உங்கள் பிள்ளைகளை நேசியுங்கள். கடவுள் கொடுத்த மாபெரும் சொத்தான உங்கள் பெற்றோர்களை நேசியுங்கள். உங்கள் வாழ்க்கை நாள் அதிகமாக இருக்கணும். நான் இந்த உலகத்தில் வாழணும்னு நினைக்கிறோமா? நான் இந்த உலகத்தில் ரொம்ப நாள் வாழணும்னு ஆசைப்படுறேங்க. ஆனால் ஏசாமி bible ரொம்ப அழகாக சொல்லப்பட்டிருக்குதுங்க. உன் பெற்றோரை நீ கனம் பண்ணுகின்ற பொழுது, உன் பெற்றோரை நீ நேசிக்கின்ற பொழுது உன்னுடைய வாழ்நாள் நீடித்திருக்கும் என்று சொல்லப்படுகிறது. அப்போ உங்கள் பெற்றோர்களை நீங்கள் இந்த பூமிக்கு வந்து நீங்கள் உருவாவதற்கு ஒரு மனிதனாய் ஒரு இளைஞனாய் நீங்கள் நடமாடுவதற்காய் தங்களை தியாகம் செய்த உங்களுடைய பெற்றோர்களை நீங்கள் நினைத்து பாருங்கள். அப்போ அவங்க இல்லைன்னா இல்லை. அப்போ உலக பிரகாரமாகவே கடவுள் ஒரு மிகப்பெரிய பரலோகத்தை அதனுடைய மாதிரியை இங்கே நமக்கு கட்டமைத்து கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால், நீ காண்கின்ற உன் பெற்றோரை நேசிக்கவில்லை என்று சொன்னால், நீ காண்கின்ற உன் சகோதரனை நேசிக்கவில்லை என்று சொன்னால், நீ உன்னோடு இருக்கின்ற உன் நண்பனுக்கு உன் நேரத்தை கொடுக்கலன்னு சொன்னால், நீ எப்படி கடவுளோடு உன்னுடைய நேரத்தை நீ செலவு பண்ணுவ? இங்கே ஏசாமி ரொம்ப அழகாக சிம்பிளாக சொல்லியிருக்கிறாரு. சகேயுடைய வாழ்க்கையில அவனோடு சந்திக்கின்ற அந்த நேரம் அந்த மனிதனுடைய வாழ்க்கையை புரட்டி போட்டது.
ரொம்ப அழகான ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு, நல்ல மனிதனுக்கு ஒரு சொல். ஏசாமி ஒரு மனுஷனை பார்த்து ஒரே ஒரு சொல் தான் சொல்றாரு. அந்த சொல் அந்த மனிதனுடைய வாழ்க்கையை மாத்திருச்சு. என்ன தெரியுமா சொல்றாரு? நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே. சவுல் என்ற மனிதன், வைராக்கியம் உள்ள பக்தியான கடவுளுக்காய் எழும்பி நிற்கின்ற ஒரு மனிதன், கடவுளுக்காய் ஓடுகின்ற ஒரு மனிதனை பார்த்து கடவுள் தடுத்து நிறுத்தி ஒளி வடிவிலே அவனுக்கு தரிசனமாறாரு. பெரிய வெளிச்சத்திலே கடவுள் அவனுக்கு தரிசனம் கொடுக்கிறாரு, சத்தத்திலே பேசுகிறார். அப்ப என்ன சொல்றாரு? ஐயா நீங்க யாருங்க? அவன் சொல்றான், நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே என்று சொல்லுகிறார். அந்த ஒரு வார்த்தை அந்த மனிதனுடைய வாழ்க்கையை மாத்திடுச்சு. அப்ப அந்த வாழ்க்கையில அவன் யூட்டர்ன் போட்டான். கடைசி வரைக்கும் கடவுளுக்காக ஓடிக்கொண்டே இருந்த ஒரு மாபெரும் மனிதனாக பவுலாய் அவர் மாறுகிறார். பைபிள்ல நிறைய புக்ஸ் புதிய ஏற்பாட்டுல அவர் எழுதின கடிதங்கள் தான் இருக்கிறது. அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதின நிருபங்கள், கடிதங்கள் தான் நிறைய புக்ஸா நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப அதே போலதான் சகேயு கிட்ட ஒரு வார்த்தை சொல்றாரு, இன்றைக்கு உன் வீட்டிலே நான் தங்க வேண்டும், இறங்கி வான்னு சொல்றாரு. அந்த மனிதனுடைய வாழ்க்கை மாறுகிறது. அப்ப கடவுள் நம்மளையும் பார்த்து சொல்றாரு, நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே. என்ன போய் எப்படிங்க சொல்ல முடியும்? நிச்சயமா சொல்றாருங்க, கடவுளுக்கு விருப்பம் இல்லாத காரியங்களை நான் செய்கின்ற பொழுது, என் பெற்றோருக்கு விருப்பம் இல்லாத காரியங்களை நான் செய்கின்ற பொழுது, என் குடும்பத்தினருக்கு விருப்பமில்லாத செயல்களை நான் செய்கின்ற பொழுதெல்லாம் கடவுள் என்னை பார்த்து சொல்லிக்கொண்டே இருக்கிறார், நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே. ஒரு நல்ல மனிதனாய் இருந்தால் என்னுடைய வாழ்க்கையை நான் மாற்றிக்கொள்ள வேண்டும். என் அப்பா எனக்கு அடிக்கடி சொல்றது இந்த பழமொழி தான். நான் இளைஞனாய் இருந்த பொழுது, நான் கல்லூரி படிக்கின்ற பொழுது, நான் வாலிபனாய் இருந்த பொழுது என் தந்தை என்னை பார்த்து அடிக்கடி சொன்ன பழமொழி இந்த பழமொழி தான். நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு, நல்ல மனிதனுக்கு ஒரு சொல். அந்த ஒரே ஒரு வார்த்தையிலே உன்னுடைய வாழ்க்கையை நீ மாத்திக்கணும். நீ இரண்டு கண்களாய் இந்த உலகத்தை பார்க்கிற, ஆனா 2000 கண்கள் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறது, உன்னுடைய செயல்களை கவனித்துக் கொண்டிருக்கிறது. நீ மிகச்சரியாய் நடக்க வேண்டும். அப்போ வாலிபர்களாய் இருக்கின்ற நாம், அப்ப நாம் எங்கே நடக்கிறோம் என்பதை நாம் கவனமாய் இருக்க வேண்டும். சகேயு கிட்ட இருக்கிற ஒரு அழகான விஷயம், ஏசாமி ஒரு சாட்சி சொல்றாருங்க. இதோடு நான் நிறைவு செய்ய விரும்புகிறேன். என்ன தெரியுமா சொல்றாரு? இன்றைக்கு இந்த வீட்டிற்கு ரட்சிப்பு வந்தது, இவனும் ஆபிரகாமுக்கு குமாரனாய் இருக்கிறானே. மூணே விஷயம் தாங்க நடக்குது இந்த கதையில. சகேயு செஞ்ச ஒரே ஒரு விஷயம், ஏசாமி எப்படிப்பட்டவரோ என்று ஒரே ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறார், முதல் அடி எடுத்து வைக்கிறாரு. அதுக்கு ஏசாமி என்ன தெரியுமா ரிப்ளை பண்றாரு? அவனை பெயர் சொல்லி அழைக்கிறார். அடுத்த விஷயத்தை என்ன பண்றாரு? சகேயு அவர் வீட்டுக்கு வந்த உடனே, ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையில உம்மை தவிர வேற எதுவும் பெருசு இல்லை, இந்த பொருளாதார வசதிகளோ இந்த டெக்னாலஜியோ எதுவுமே எனக்கு பெருசு இல்லை, எனக்கு நீங்க என்னோட இருக்கிறீங்க இல்லையா, அது போதும். என்ன சொல்றாரு?
ஆண்டவரே, நான் ஒரு வேளை தவறு செய்திருந்தால், நான் ஒருவேளை மீறி இருந்தால், ஒருவேளை யாருக்காவது துன்பம் இழைத்திருந்தால் நான் என்னை சரி செய்து கொள்ள விரும்புகிறேன் என்று சொல்லுகிறான். அப்ப கடவுள் என்ன சொல்றாரு? இன்றைக்கு இந்த வீட்டிற்கு ரட்சிப்பு வந்தது. அந்த மனிதன் ஆபிரகாமுக்கு குமாரனாயிருக்கிறான். நாம் செய்கின்ற செயல்கள் மூலமாக, நாம் செய்கின்ற நம்முடைய வாழ்க்கையின் நிகழ்வுகள் மூலமாக நாம் யார் என்பதை நிரூபித்துக் கொண்டே இருக்கிறோம். ஒருவேளை நாம் கடவுளின் பிள்ளைகளாக, இறையரசின் மைந்தர்களாக நாம் இருக்கின்ற பொழுது நாம் செய்கின்ற செயல்கள் மூலமாக நம்மை யார் என்று அடையாளம் கண்டுகொள்வார்கள். ஒருவேளை சகேயுவை போல, ஆண்டவரே நான் என்னை சரி செய்து கொள்ள விரும்புகிறேன் என்று சொன்னால் கடவுள் நம்மை பார்த்து சொல்கிறார், நீங்களும் ஆபிரகாமுக்கு குமாரனாயிருக்கிறீர்கள், நீங்களும் கடவுளின் பிள்ளைகளாயிருக்கிறீர்கள் என்று கடவுள் நம்மை பார்த்து சொல்லுகிறவராய் இருக்கிறார். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும், ஒவ்வொருடைய குடும்பத்தின் பிள்ளைகளையும், உங்களுடைய தேவைகளையும் ஆண்டவர் சந்திப்பாராக. கானாவூர் கல்யாணத்துல எங்கே எந்த தேவை எங்கே இருந்ததோ அதை மிகச்சரியாய் கடவுள் அந்த தேவையை சந்திச்சாரு. அதுபோல நமக்கு என்ன தேவை என்பதை ஆண்டவர் அறிந்திருக்கிறார். உலக பிரகாரமான பெற்றோர்கள் என்ன பண்றோம்? பிள்ளைங்களுக்கு என்ன தேவைன்றதை மிகச்சரியான தருணத்திலே நாம் செய்கின்றோம். என் மகன் இருக்கிறான், இப்போ சின்ன கிளாஸ் தான் படிக்கிறாரு. அவர் வந்து என்னை பார்த்து எனக்கு பெரிய பைக் R15 bike வேணுன்றாரு. எங்கள் வீட்டம்மா சொல்கிறாங்க, நீ பைக் உயரமே இல்லையே, நீ படிக்கிறது சின்ன கிளாஸ், உனக்கு எதுக்கு அந்த பைக்கு? இல்லை, நான் வந்து யூடியூப்பில் பார்த்துட்டேன், எனக்கு வேணும். அப்போ நான் என்ன சொல்கிறேன், உனக்கு எப்போ தேவையோ அதை நான் வாங்கி கொடுப்பேன். உனக்கு நான் சைக்கிள் வாங்கி கொடுத்துருக்கல, அந்த சைக்கிளை ஓட்டு. ஒரு உலக பிரகாரமான தந்தையே தன் மகனுக்கு என்ன தேவை என்பதை அறிந்திருக்கிற பொழுது ஏசாமி ரொம்ப அழகாக சொல்றாரு, மகன் அப்பத்தை கேட்டா அவன் போய் கல்லை கொடுப்பீங்களா? மீனை கேட்டால் பாம்பை கொடுப்பீர்களா? இல்லையே. உலக பிரகாரமான மகனை தந்தை எப்படி நேசிக்கிறாரோ அதை விட அதிகமாக நான் உங்களை நேசிக்கிறேன் என்று கடவுள் சொல்லுகிறார். ஏன்னா அவருடைய சாயலில், அவருடைய வடிவில், அவருடைய ஜீவ சுவாசத்தில் உருவாக்கப்பட்டிருக்கிற நீங்களும் நானும் அவருக்கு மிகவும் சிறப்பானவர்கள். கடவுள் பார்வையிலே நீங்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. மனிதர் பார்வையிலே சாதாரணமாய் இருக்கலாம், ஆனால் கடவுள் பார்வையிலே நீங்கள் சிறப்பானவர்கள். ஏனென்று சொன்னால் கடவுள் தம்முடைய சாயலில் மனிதனை உண்டாக்கினார் என்று வேதம் சொல்லுகிறது. வேதத்திலே இருக்கிற வார்த்தைகள் ஒருபோதும் பொய்யாகாது. ஆகையாலே கடவுள் சாயலில் படைக்கப்பட்டிருக்கிற நீங்கள் ஒரு நாளும் நீங்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. நீங்கள் சாதாரணமான பணியை செய்வதற்கு அழைக்கப்பட்டவர்களும் அல்ல. நீங்கள் சிறப்பானவர்கள். கடவுளுடைய மீட்பின் பணியை, கடவுளுடைய மருத்துவ பணியை, அவர் நோயாளிகளை எல்லாம் போய் சந்திச்சாரு. அப்ப நீங்கள் சந்திக்கின்ற ஒவ்வொரு நோயாளிகளிலேயும் நீங்கள் கடவுள் தன்மையை நீங்கள் பார்க்க ஆரம்பிக்கின்ற பொழுது கடவுளையே உங்கள் வடிவிலே நோயாளிகள் பார்ப்பார்கள். இவர் எனக்கு ட்ரீட்மெண்ட் சொன்னாருங்க, அவர் சொன்ன வார்த்தையிலேயே எனக்கு சரியாயிடுச்சுங்க அப்படின்னு உங்களை குறித்து சாட்சி சொல்லுகின்ற மிகப்பெரிய மாமனிதர்களாக கடவுள் உங்களை உருவாக்குவார். கர்த்தர் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் கண்களை மூடி ஜெபம் செய்வோம்.
எங்கள் பரலோகத்தின் ஆண்டவரே, இப்பொழுதுமாய் சுவாமி, சகேயுவை சந்தித்து அவருடைய இல்லத்திலே ஒரு மாபெரும் ரட்சிப்பை, மாபெரும் மீட்பை நீ தந்த கிருபைக்காயே அதை எண்ணி நாங்கள் மகிழ்கிறோம் சுவாமி. அதே போல இங்கே இருக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் அவர்களுடைய வாழ்வையும் நீர் ஆசீர்வதியும் சாமி. ஒவ்வொருடைய குடும்பத்தின் தேவைகளை நீர் சந்தியும் சாமி. படிக்கின்ற பிள்ளைகளுக்காக, வேலை செய்கின்ற பிள்ளைகளுக்காக, ட்ரைனிங்ல இருக்கின்ற பிள்ளைகளுக்காக, பெற்றோர்களுக்காக, குடும்ப தலைவர்களுக்காக, குடும்ப தலைவர்களுக்காக நாங்கள் செபிக்கிறோம். ஒவ்வொருடைய குடும்பத்தின் தேவைகளை நீர் இந்த மாதத்திலே சந்திக்க வேண்டுமாய் நாங்கள் செபிக்கிறோம். புதிய வகுப்புகளுக்கு, புதிய கல்வியாண்டிலே நுழைந்திருக்கிற மாணவர்களுக்காய் நாங்கள் மன்றாடுகிறோம் சாமி. அவர்களை ஆசீர்வதிங்க. வானத்தின் பலகணிகளை திறந்து இடங்கொள்ளாமல் போக மட்டும் சாமி, அவருடைய வாழ்வை ஆசீர்வாதத்தினாலே நீர் நிரப்ப வேண்டுமாய் நாங்கள் செபிக்கிறோம். இந்த டிபார்ட்மெண்ட்டுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்டுக்காக, அதில் இருக்கின்ற அதிகாரிகளுக்காக, இந்த டிபார்ட்மெண்ட்ல பணியாற்றுகின்ற ஒவ்வொரு ஸ்டாஃப்ஸ்க்காக, ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸ்க்காக, ஒவ்வொரு ட்ரைனிங் எடுக்கின்ற பிள்ளைகளுக்காக, எல்லோருக்காக நாங்கள் மன்றாடுகிறோம் சாமி. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. பிறந்த நாள், திருமண நாள் கண்ட பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இன்னும் அநேக ஆசீர்வாதங்களை, நன்மைகளை அவர்கள் பெற்றுக்கொள்ள நீர் கிருபை தாரும் சாமி. இந்த மருத்துவமனைக்காக நாங்கள் மன்றாடுகிறோம் சுவாமி. இந்த மருத்துவமனையில் ட்ரீட்மெண்ட்டுக்காக வருகின்ற ஒவ்வொரு பேஷண்ட்ஸையும் நீங்கள் ஆசீர்வதிங்க. இந்த மருத்துவமனை பட்டணத்தின் மீது ஏற்றப்பட்டிருக்கிற ஆண்டவரே ஒரு மாபெரும் விளக்காக, ஒளியாக, மலை மீது இருக்கின்ற வெளிச்சமாய் அநேகருக்கு வாழ்வளிக்கின்ற இடமாய் இருக்கின்ற கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. மலை மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாதே என்று சொல்லுகிற வார்த்தையின்படி சுவாமி, அநேகருக்கு வாழ்வளிக்கின்ற இடமாய் இந்த மருத்துவமனை நீர் ஆசீர்வதித்திருக்கிற கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம். வருகிற ஒவ்வொரு பேஷன்ஸையும் ஆசீர்வதிங்க. சுகம் பலன் பெற்று ஆண்டவரே சாட்சியோடு செல்ல நீர் கிருபை தாரும் சுவாமி. இந்த நாளெல்லாம் உம்முடைய பிரசன்னம், பாதுகாவல், வழிநடத்துதல் எங்கள் ஒவ்வொருவரோடும் ஒவ்வொருடைய குடும்பத்தின் பிள்ளைகளோடும் இருந்து ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டுமாய் இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியின் ஐக்கியமும் வழிநடத்துதலும் நீங்காத நல்வுறவும் சமாதானமும் நம் ஒவ்வொருவரோடும் ஒவ்வொருடைய குடும்பத்தின் பிள்ளைகளோடும் என்றும் என்றும் நீடித்து நிலைத்திருப்பதாக. ஆமென். Thank you and God bless you all.
இந்த அருமையான நாளில் நம்ம மத்தியில் வந்து ஆண்டவர் செய்தி சொன்ன பிரதர் அவருக்கு மனமார்ந்த நன்றி. எல்லாருக்கும்.